வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நம சிவாயம் கல் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் விசித்ராவின் விசித்ராவினம்மா கிருஷ்ணவேணி நித்யாவின் தம்பி கீர்த்தனா ஜனனியின் தங்கை கௌசல்யா கணிதத்துறை அகிலாவின் அப்பா வணிகவேல் துறை சஞ்சய் ஸ்ரீ ஆய்வக அகத்தீசன் ஆகியோரும் மனநாள் காணும் இலக்கியவில் விசித்ராவின் அக்கா மாமா கார்த்திகேயின் சர்மலா இணையர் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாயன் பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாயன் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அண்ண வந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றின்றடீரணம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் நலவாம் இன்றும் வாழிய வாழிய வேம் எரிச்சிற்றம்பலம்